Deepavali பண்டிகையை கொண்டாடுறதுக்கு முதல் படி வீட்டை சுத்தம் பண்ணுறது தான். கட்டாயம் எல்லாரும் தீபாவளிக்கு முன்னாடி வீடு முழுக்க நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா சுத்தமான இடத்துல தான் மகாலட்சுமி வாசம் பண்ணுவாள். வடநாட்டிலலாம் பார்த்தேன்னாக்க எல்லாரும் வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணுவாள், வீட்டை புதுசு பண்ணுவாள், கர்டன்லாம் மாற்றுவா, எல்லாம் பண்ணுவாள். நம்ம அதெல்லாம் பெரிய அளவில் பண்ணாட்டாலும் நல்லா சுத்தம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வாசலில் மாவிலை தோரணம்லாம் கட்டிடணும். அப்புறம் தீபாவளிங்கிறது பாதி ராத்திரிக்கு மேலே சதுர்தசி வரும், அடுத்த நாள் வெடிக்கார்த்தால இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த எண்ணெய் தேய்ச்சி குளித்து கொண்டாடிடணும். அதுக்கு முதல் நாள் வந்து திரையோதசி. தீபாவளிக்கு முதல் நாள் சதுர்தசி வரத்துக்கு முன்னாடி திரையோதசி இருக்கும். அந்த திரையோதசியும் ரொம்ப முக்கியம். வடநாட்டிலலாம் பார்த்தேன்னா தந்தேரஸ்னு சொல்லி அதை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாள். அந்த பிஸ்னஸ் மேன்லாம் என்ன பண்ணுவான்னா அன்றைக்கி புது கணக்கு ஆரம்பிப்பாள். ஏன்னா அந்த அன்னைக்கு புதுசாக கணக்கு ஆரம்பிக்கும்போது வியாபாரம் ரொம்ப விருத்தியாகும், ப்ராஸ்பெரிட்டி கிடைக்கும். அதனால் கட்டாயம் எல்லாரும் அதை பெருசாக கொண்டாடுவா. அதே மாதிரி இந்த திரையோதசி இங்கேயும் ரொம்ப முக்கியம். இதுக்கு வேறு ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னாக்க, இப்போ நம்ம எல்லாரும் தீபாவளிக்கு லேகியம் பண்ணுவோம். ஆனால் அது எதுக்கு பண்ணுறோன்னு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அது என்னன்னாக்க, அன்னைக்கு திரையோதசி அன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரத்தில் தான் அந்த தன்வந்திரி பகவான் கையில் அமிர்த கலசத்தோட நமக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் கொடுக்கறதுக்காக அவதாரம் பண்ணார். அதை குறிக்கிற விதமாக நம்ம தீபாவளிக்கு முதல் நாள் சாயந்தரம் அதே திரையோதசியில் நம்ம லேகியம் பண்ணுறது ஒரு ஐதீகம். அந்த லேகியத்தை சாப்பிட்டு சுவாமிக்கிட்ட நிவேத்தியம் பண்ணி சாப்பிடும்போது நமக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கிறதா ஒரு ஐதீகம் உண்டு. அதுக்காக தான் பண்ணுறோம். அதனால தான் அந்த திரையோதசி ரொம்ப முக்கியம். இப்போது முதல் நாள் சாயந்தரம் கட்டாயம் எல்லாரும் லேகியம் பண்ணணும். அந்த லேகியம் நான் எப்போவும் ஆற்றுல தான் பண்ணுவேன். அதுக்கு வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம், மஞ்சள், அப்புறம் இன்னும் நிறைய மூலிகைகளை வாங்கி நாட்டு மருந்து கடையில் அதை தனித்தனியாக வறுத்து மிஷினில் கொடுத்து மா பவுடர் பண்ணி அந்த பவுடரை வெள்ளை தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறமா நெய் நல்லெண்ணெய்லாம் நிறையா விட்டு அதை கிளறிட்டு அப்புறம் இறக்கி வச்சு தேனெல்லாம் விட்டு அப்படி ரெடி பண்ணுவோம் லேகியத்தை. எங்கள் அம்மா மாமியார் எல்லோரும் ஆற்றுல தான் பண்ணுவாள். நானும் இன்னி வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்டுருக்கேன். உங்களுக்கு அப்படி பண்ண தெரியாதுனாக்க நீங்கள் கடையில் வாங்கி பவுடர் வாங்கி ஆற்றுல லேகியம் ரெடி பண்ணலாம். மருந்து மட்டும் கலரிக்கலாம். பவுடர் ரெடிமேடாக கிடைக்கிறது. அப்படி அதுவும் முடியலைன்னா உங்களுக்கு ரெடிமேடாக லேகியமே கிடைக்கிறது. அதையாவது கட்டாயம் எல்லோரும் வாங்கி தீபாவளி அன்னைக்கு சாப்பிடணும், சுவாமிக்கு வைக்கணும். அதனால் நீங்கள் பக்ஷணம் அதை விட ரொம்ப முக்கியம் லேகியம்தான். அதை கட்டாயம் எல்லோரும் வாங்குங்கோ. இந்த லேகியம் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ நான் அப்புறம் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன்.